உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் சேரன்மகாதேவியில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம், ஏராளமானோர் பங்கேற்பு. இந்திய அரசியல் சட்ட மாமேதை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை பாராளுமன்றத்தில் அவமதித்த ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும், அமைச்சர் பதவியில் இருந்து நீக்கம் செய்ய வேண்டிய இந்திய மக்களிடம் அமித்ஷா மன்னிப்பு கேட்க வலியுறுத்தியும் மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் சேரன்மாதேவி பேருந்து நிலையம் முன்பு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மனிதநேய மக்கள் கட்சி நெல்லை மாவட்ட தலைவர் KS Rasool Maideen MC தலைமை தாங்கினார். மாவட்ட செயலாளர்கள் ஜாவித், கோல்டன், காஜா, மாவட்ட பொருளாளர் தேயிலை மைதீன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட துணை செயலாளர் சேரை சேக் மைதீன் வரவேற்புரையாற்றினார். மமக மாநில செயற்குழு உறுப்பினர் மவ்லவி முகமது உசேன் மன்பி அவர்கள் கண்டன உரையாற்றினார். மாவட்ட துணைத் தலைவர் டவுன் ஜமால், துணைச் செயலாளர்கள் காஜா, ஏசி சையது அலி, கம்புக்கடை ரசூல், மாநில மருத்துவ சேவை அணி துணைச் செயலாளர் பெஸ்ட் ரசூல், விடுதலை சிறுத்தை கட்சி மண்டல துணை செயலாளர் கரிசல் மு. சுரேஷ், அம்பை சட்டமன்ற செயலாளர் ரா. அழகேசன், சேரை ஒன்றிய செயலாளர் மாதவன், இளஞ்சிறுத்தை மாவட்ட துணைச் செயலாளர் குமரேசன், நகர செயலாளர் பக்கீர் உள்பட மாவட்ட ஒன்றிய பகுதி கிளை நிர்வாகிகள் உட்பட ஏராளமான கலந்து கொண்டனர். இறுதியில் சேரன்மகாதேவி கிளை மமக செயலாளர் முகமது ஆதம் நன்றி கூறினார்.
அமைச்சர் ஜின்னா அவர்கள் பாகிஸ்தான் என்ற ஒரு நாட்டு கோஷத்தை அவருக்கு முன்பாகவே கோல்வார்க்கர்கள் எல்லாம் பேச ஆரம்பித்து விட்டார்கள். இந்த தேசத்தை நீங்கள் சுதந்திரம் தந்தால் இரண்டாக தர வேண்டும், மத ரீதியாக பிரிக்க வேண்டும் என்பதாக அப்பொழுதே குரல்கள் ஓங்கி ஒலிக்க ஆரம்பித்த பொழுது அந்த குரல்கள் தவறானது என்பதாக அன்றைக்கு நாங்கள் எங்கள் தேசத்தை விட்டு செல்ல மாட்டோம், வாழ்ந்தாலும். காந்தி அவர்கள் என்ன செய்தார்களே ஆனால், போராட்டத்தில் வெள்ளையனுக்கு எதிராக போராடியவர், வெள்ளை ஆட்சிக்கு எதிராக போராடியவர். நாடு சுதந்திரம் அடைந்தவுடன் உடனடியாக மீண்டும் காந்தி போராட்டத்தை ஆரம்பித்தார்கள். இந்திய முஸ்லிம்களை யாரும் விரட்டக்கூடாது, இந்திய முஸ்லிம்களை விரட்டினால் என் பிணத்திற்கு மேலேதான் நீங்கள் விரட்ட வேண்டும் என்பதாக மீண்டும் அமைதி வழி போராட்டத்தை, அகிம்சை போராட்டத்தை காந்தி ஏற்படுத்தியவுடன் இந்த நாடு அமைதியானது. நாட்டு மக்கள் எல்லாம் சகோதரர்களாக ஒற்றுமையாக வாழ ஆரம்பித்தவுடன் சங்க பரிவார கூட்டத்திற்கு இதால் இதை பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. இந்த நாடை இந்து ராஷ்டிராவாக மாற்ற வேண்டும் என்று நாம் நினைத்தோம். இதற்கு இந்த தேசத்தந்தை காந்தி தடையாக இருக்கிறார். அம்பேத்கர் என்று சொல்வதற்கு பதிலாக கடவுளை துதித்திருந்தால் நீங்கள் சொர்க்கம் நுழைந்திருக்கலாம் என்று. இது என்ன ஒரு பெரிய வார்த்தை? இல்லை இல்லை, இந்த வார்த்தைக்கு பின்னால் ஒரு பெரிய ஒரு தத்துவத்தை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அம்பேத்கரை நீங்கள் தூக்கி பிடிக்கும் காலமெல்லாம் இந்த தேசம் சொர்க்கமாக இருக்காது என்று அவர் சொல்ல வருகிறார். அம்பேத்கரை விடுங்கள், இந்த தேசத்தை சொர்க்கமாக மாற்றி காட்டுகிறோம் என்பதாக அவர்களினுடைய இந்து ராஷ்டிராவினுடைய கனவிலே இந்த வார்த்தைகள் பேசப்பட்டிருக்கிறது. ஆதலால் இந்திய வெகுஜனமாகிய நாம் அனைவரும் அம்பேத்கரை தூக்கி பிடிப்போம். அம்பேத்கரை பற்றி யார் எந்த கட்சி என்பதாக இருக்கட்டும், எந்த மதம் கிடையாது. அம்பேத்கர் தான் இந்திய தேசத்தினுடைய அடையாளம். இந்திய தேசத்தினுடைய சட்டத்துறை அமைச்சர் அவர்தான். ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட அத்தனை நபர்களும் இன்றைக்கு தன்மானத்தோடு வாழுகிறோம் என்று சொன்னால் அதற்கு அடிப்படை காரணம் பாபா சாஹிப் அம்பேத்கர் மட்டும்தான். அவர்களின் மீது அவர் முஸ்லிமா இருக்கட்டும், எந்த மதத்தை சார்ந்தவனா இருக்கட்டும், அவர்களின் மீதோ அவர்கள் உருவாக்கிய வாழ்வாங்கு வாழக்கூடிய நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீது யார் கை நீட்டினாலும் அந்த கையை எதிர்த்து கேட்க வேண்டிய அத்தனை துணிவும் இந்திய பெருங்குடிகளாகிய நம் அனைவருக்கும் இருக்கிறது என்பதை உணர்த்துவதற்காகத்தான் இந்த சேர்மாதேவியில நாங்கள் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இறுதியாக மன்னிப்பு கேட்பதென்பது சாவர்கரினுடைய வாரிசுகளே, உங்களுக்கு ஒன்றும் புதுமையானதல்ல, பழமையானதுதான். பழமை கஞ்சிதானே உங்களுக்கு. பாபா சாஹிப் அம்பேத்கரை பற்றி நான் தவறாகத்தான் பேசிவிட்டேன், அவர்தான் இந்தியாவினுடைய ஆளுமை அடையாளம் என்பதாக பாபா சாஹிப்பிடத்திலும் சரி இந்திய மக்களிடத்திலும் நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும். இந்திய ஒன்றிய அரசே, இந்திய பாரதிய ஜனதா கட்சியே, பாரதிய ஜனதா கட்சிக்கு நான் சொல்லிக் கொள்வது, பாபா சாஹிப் அம்பேத்கரை பற்றி தரைக்குறைவாக பேசிய அமித்ஷா அவர்களை பதவி விலக்கம் செய்யுமாறு இந்த ஆர்ப்பாட்டத்தின் சார்பாக நாங்கள் கோரிக்கையாக வைத்து நிறைவடைகிறோம். இறைவனினுடைய புகழ் ஓங்கட்டும், இந்திய தேசம் வாழ்வாங்கு வாழட்டும், வாழ்க இந்திய தேசம், வளர்க பாபா சாஹிப் அம்பேத்கரினுடைய புகழ் என்று கூறியவனாக நிறைவு செய்கிறேன்.
மக்கள் ஒற்றுமை ஓங்கட்டும்,
மக்கள் ஒற்றுமை ஓங்கட்டும்.
நீங்கட்டும், நீங்கட்டும்,
நீங்கட்டும், நீங்கட்டும்.
பாசிச பாஜக ஆட்சி நீங்கட்டும்,
பாசிச பாஜக ஆட்சி நீங்கட்டும்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதித்த
புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதித்த
அமித்ஷாவை மன்னிப்பு கேள்,
அமித்ஷாவை மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவை,
ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவே
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
அமித்ஷாவை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
அரசமைப்பு சட்டத்தை,
அரசமைப்பு சட்டத்தை
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்,
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்.
நம்முடைய இந்திய தேசத்தை மதவெறி கும்பலிடமிருந்து மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்.
நம்முடைய இந்திய தேசத்தை மதவெறி கும்பலிடமிருந்து மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்.
ஏந்தி
அம்பேத்கரை நெஞ்சில் ஏந்தி RSS பாசிசத்தை
RSS பாசிசத்தை ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம்.
ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம்.
இந்திய அரசே, மோடி அரசே,
இந்திய அரசே, மோடி அரசே,
பதவி நீக்கம் செய், பதவி நீக்கம் செய்.
பதவி நீக்கம் செய், பதவி நீக்கம் செய்.
புரட்சியாளர் அம்பேத்கரை
புரட்சியாளர் அம்பேத்கரை இழிவு செய்யும் அமித்ஷாவை
இழிவு செய்யும் அமித்ஷாவை பதவி நீக்கம் செய், பதவி நீக்கம் செய்.
பதவி நீக்கம் செய், பதவி நீக்கம் செய்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
சாவர்கர் வாரிசு
சாவர்கர் வாரிசு
அமித்ஷாவை மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
அமித்ஷாவே மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேள்.
நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேள்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
மனிதநேய மக்கள் கட்சியின்
மனித நேய மக்கள் கட்சியின்
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
மக்கள் போராட்டம் வெல்லட்டும்.
மக்கள் போராட்டம் வெல்லட்டும்.
ஒழியட்டும், ஒழியட்டும்.
ஒழியட்டும், ஒழியட்டும்.
பாசிச பாஜக ஆட்சி ஒழியட்டும்.
பாசிச பாஜக ஆட்சி ஒழியட்டும்.
அனைவருக்கும் நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்தக்ஃபிருக்க வ அத்தூபு இலைக்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.